ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி அஸ்ரோக இசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வருகின்றதை பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம் ஏன்னால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்ர பகவான் சிம்மத்திலும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும் மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலங்கள் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம் அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை துலா ராசி நாலாம் இடத்தில் அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போறாரு இதனால பார்த்த இல்லையானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்துல ஏழாம் தேதி எண்ணிக்கை ஆடிப்பூரம் திரு ஆடிப்பூரத்து ஜெகத் உதித்தாள் சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த தினம் இந்த ஆடிப்பூரம் நாச்சியார் திருமொழி திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமா கொடுத்துருக்கக்கூடியவர் ஸ்ரீவல்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும் அதற்கு அடுத்த நாள் எட்டாம் தேதி பார்த்த ஆடி ஆடித்தபஸ் கோமதி அம்மன் சங்கரநாராயணன் திருக்கோவில் சங்கரன் கோவில் ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்ட கூடிய ஒரு விஷயம் இந்த ஆடித்தபஸில் வந்து ஒரு நூற்றி எட்டு பண்ணுவாங்க அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடு அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த நூற்றி எட்டு பிரதனம் பண்றதன் மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக சஷ்டி விரதம் அது வந்து பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம் முருகனுக்கு வேண்டின்று சஷ்டி விரதம் இருப்பாங்க எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகவும் அதாவது வெல்றதுக்காகவும் அதை தவிர எல் எந்த ஒரு கஷ்டங்களை விட்டு வெ வெளியில் போவதற்காகவும் குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது இது வந்து ஒரு வருஷ காலம் அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஐம்பத்தி எட்டு வாரம் அந்த மாதிரியான விசேஷங்களில் இருப்பாங்க சரி இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்த இல்லையா தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு பிரயாணம் வேண்டாம்னு சொல் ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவில் நெல் இல்லைன்னா பச்சரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றது பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ண சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலங்கள் என்னென்ன பலன் அப்படின்ற கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல விசேஷம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட்டில் பெரிய ஏற்றம் இருக்கும் உடல்நிலையில் நற்ற ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பன்னெண்டாம் அதிபதி இருக்கிறதுனால செலவுகள் அட்டத்தன்மை இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா சுக்கர பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்க பன்னெண்டாம் ரெண்டாம் அதிபதியே பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் மண் அதாவது எதிர்பாலினத்திற்குன்னு கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் சு சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அம்மைய எதிர்பா ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால அதாவது தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் விற்று சொத்துனுடைய ப பகுதி அதாவது சொத்துனுடைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றமான உடல்நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த இந்த வாரத்தில் பார்த்தலையேனால் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அஞ்சாம் அதாவது அஞ்சாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் வந்து ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சூரியனோட சம்பந்தம் அப்படின்றதுனால தனித்துவம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது அது பதினொன்றாம் இடத்தில் புதனம் இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிற நல்ல ஒரு ஏற்றம் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எலக்ட்ரிகல் எலக்ட்ரியானிக் இன்ஜினியரிங் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இருக்கிறவங்க சாஃப்ட்வேரில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவர்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது இது இசை ப பண்ணுறவங்க அதாவது பாட்டு அல்லாத இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போறர் பரிவர்த்தனை யோகம் அமையுது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலையும் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது எட்டாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் சுப செலவுகள் வரும் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது திடீர் பணவரவு வரும் லாபங்கள் அதிகமாக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டில் லாபங்கள் இருக்கும் அதை தவிர செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் தொழிலில் திடீர் பணவரம் வரக்கூடிய வாய்ப்பு புக்கள் நிச்சமாக இருக்கும் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார் அதாவது எட்டாம் தேதி காலையிலிருந்து பத்தாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரும் ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் புத பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுக்கு சமமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு நிச்சயம் ஒரு உள்நாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் நல்லபடியான மதிப்பெண்களும் மார்க்க இது மதிப்பெண்களும் வெற்றியும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு யா எதிராளிகளே அற்ற நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிராளிகளே இல்லாத அளவுக்கு போட்டிகளில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பத்தாம் தேதி மாலையிலிருந்து பதிமூணாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே போகிறது இந்த காலகட்டத்தில் இடத்தில் பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல சுபத்துவம் அதாவது ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது வளர்பிரை சந்திரனாக இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வளர்பிழை சந்திரன் வந்து ஒரு சுபரன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும் பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது லாபத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அவையும் இந்த அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் இந்த மாதிரியான இதில் இருக்கிற நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆடிட்டிங்கில் இருக்கிறவர்களுக்கு திடீர் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது அது தவிர பார்த்த இந்த வாரத்தில் அம்மன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்குவோம் கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இரு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வந்து சேரும்